mixie எப்பயுமே repair ஆகாமல் இருக்கிறதுக்கும் பல வருஷம் ஆனாலும் mixie புதுசாக ஜொலிக்கிறதுக்கும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். mixie பற்றின, mixie ஜார் பற்றின நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுற mixie ஜார் repair ஆகிடுதா? இதுக்காக நம்ம அடிக்கடி ரிப்பேர்னு கடைக்கு போட வேணாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. mixie எப்பயுமே உங்களுக்கு பளபளன்னு புதுசாக இருக்கணுமா? அதுக்கும் நம்ம சூப்பரான ஒரு டிப் சொல்லியிருக்கேன். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணாத mixie ஜார் இந்த மாதிரி ஸ்டக் ஆகிடும். சில mixie ஜார் நம்ம பயன்படுத்தாமல் அப்படியே வைக்கும்போது அது நமக்கு இந்த மாதிரி அதோட பிளேடு சுத்தவே சுத்தாது. சில நேரம் நம்ம அதிகமாக தண்ணியில் போட்டு வைக்கும்போதும் இந்த ஜாரோட அடிப்பகுதியில் துரு பிடிச்சி ஒழுங்காக சுத்தாது. இப்போ பாருங்கள், பெரிய ஜாரோட உள்ளே இருக்க பிளேடு நல்லா சுற்றுது. ஆனால் இந்த சின்ன ஜாரை நான் கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணலை. இது ஒரு மாதிரி ஸ்டக்கான மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி டைமில் நம்ம ரிப்பேர்னு கடைக்கு எடுத்துகிட்டு ஓடுவோம். அப்படிலாம் செய்ய தேவையில்ல. இது நம்ம வீட்லேயே ஒரே நிமிஷத்தில் சரி பண்ணலாம். இதுக்கு தேவை ஒரு ஸ்பூன் அளவில் இருக்க தேங்காய் எண்ணெயை இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியில் ஊற்றிட்டு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா அதில் புகை வர அளவுக்கு இதை சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த சூடான எண்ணெயை mixie ஜாரில் இருக்கிற அந்த பிளேடோட நடு பகுதியில் இந்த மாதிரி ஊற்றி விடுங்க. இப்போ இந்த சூடான அந்த எண்ணெய், அதாவது நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இந்த எண்ணெய் நல்லாவே அந்த பிளேடுக்குள்ளே போகும். அதுவும் நம்ம சூடாக எண்ணெய் ஊற்றிருக்கிறதுனால இது டக்குன்னு உள்ளே இருக்க அந்த துருவெல்லாம் சரி பண்ணிவிடுங்க. இந்த mixie ஜார் உள்ளே இருக்கிற அந்த பிளேடு மாட்டியிருக்க நட்டு தான் நமக்கு துரு பிடிச்சிருக்கும். இது இந்த மாதிரி சூடான எண்ணெய் ஊற்றும் போது சரியாயிடும். இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து இந்த ஜாரை நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். அழகாகவே நமக்கு அந்த பிளேடு ரொட்டேட் ஆகுது. ஸ்டார்டிங்கில் எந்த அளவு ஸ்டக்காக இருந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், சரியாயிடுச்சு. இந்த ஐடியா நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. mixie ரிப்பேர்னு இது மாதிரி டைமில் நம்ம கடைக்கு ஓடணுங்கிற அவசியமும் இருக்காது. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த mixie ஜாரை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது இந்த ஜாரில் இருக்க பிளேடோட ஷார்ப்னஸ் போயிடுங்க. இதோட ஷார்ப்னஸ் திரும்பி வர்றதுக்கும் நம்ம வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கிறதுக்கும் இந்த 3 பொருளை பயன்படுத்தி பாருங்கள். இப்போ நான் முதல்ல சேர்க்க போகிறது கிராம்புங்க. ஒரு 10-12 போல் கிராம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம சேர்க்க போகிறது பட்டை துண்டு. இந்த பட்டையும் ஒரு 4-5 போல் சின்ன துண்டாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேரும்போது நம்ம வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குங்க. சில நேரம் நமக்கு எதுவுமே செய்ய பிடிக்காது, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும், மனசு ஒரு மாதிரி கவலையாகவே இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த 3 பொருட்களையும் பயன்படுத்தி பாருங்கள். இப்போ நான் அடுத்து சேர்க்குறது கல்லுப்பு சேர்த்துருக்கேன். கல்லுப்பு சேர்க்கும்போது mixie ஜாரோட பிளேடு நல்லா நமக்கு ஷார்ப் ஆகுங்க. இப்போ இந்த 3 பொருட்களையும் இந்த மாதிரி mixie ஜாரில் சேர்த்துட்டு மிக்சியை நீங்கள் பல்ஸ் மோடில் விட்டு விட்டு ஒரு 10 வாட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பொடி பண்ண இந்த உப்பு, இந்த கிராம்பு, பட்டையை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதை தான் நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜியை போக வைக்கிறதுக்கு பயன்படுத்த போகிறோம். இதை இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் இல்லைன்னா நைஸான துணியில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
இதை நீங்கள் உங்கள் வீட்டில் அதிகமாக எந்த இடத்துல புழங்குவீங்களோ இல்லை நீங்கள் தூங்குற பெட்ரூம்லேயோ இந்த மாதிரி ஒரு பொட்டலத்தை போட்டு விட்டுருங்க. இதிலிருந்து வரக்கூடிய வாசனை நம்மளை எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் வைபாக வச்சுருக்கும். நம்மளோட மனநிலை எப்பயுமே ஒரே மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு ஹாப்பியான ஃபீலும் கொடுக்கும். அதுக்கு காரணம் இந்த கிராம்பு, இந்த பட்டையிலேருந்து வரக்கூடிய வாசனை. இன்னொன்று உப்புமே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடியது. இதை இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பொட்டலம் தேவையோ அத்தனையை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பொட்டலத்தை நம்ம மீதி எங்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே அடிக்கடி நமக்கு ஒரு விதமான பேட் ஸ்மெல் வரும். அது மட்டும் இல்லை, ஃப்ரிட்ஜில் நமக்கு நிறைய பாக்டீரியா, வைரஸ் போன்ற கிருமிகளும் உற்பத்தியாகும். அதெல்லாம் ஆகாமல் இருக்க இந்த மாதிரி உப்பு பொட்டலத்தை உள்ளே வச்சு விடுங்க. இதனால நம்ம ஃப்ரிட்ஜில் கெட்ட வாடையும் வராது, அதோட கிருமிகளும் இருக்காது. அடுத்தது நம்ம வீட்டு பாத்ரூம்குள்ளேயும் இந்த பொட்டலத்தை வைக்கலாம். இதனால பாத்ரூமில் நமக்கு அந்த மாய்ச்சர் நல்லா பேலன்ஸ் ஆகும். பாத்ரூமில் இருக்கிற அந்த கெட்ட ஸ்மெல்லையும் இது எடுத்துருங்க. இந்த மாதிரி கூட இந்த உப்பு பொட்டலத்தை பயன்படுத்தலாம். அடுத்தது நம்ம வீட்டில் வாஷிங் மிஷினோட துணி துவைச்சதுக்கப்புறம் இந்த கதவை நம்ம மூடியே வைக்கக்கூடாது. எப்பெல்லாம் துணி துவைக்கிறீங்களோ துவைச்சி முடிச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் இந்த கதவை நம்ம திறந்து வைக்கணும். அப்போ தான் வெளியில் இருக்கிற அந்த வெப்பம் உள்ளே இருக்க அந்த ட்ரம்மில் பட்டு அந்த ஈரத்தன்மையை போக வைக்கும். இந்த ஈரத்தன்மையோட உங்களோட வாஷிங் மிஷின் இருந்ததுன்னா உள்ளுக்குள்ளே நிறையா ஃபங்கல் பாக்டீரியாலாம் க்ரோத் ஆகும். அது மட்டும் இல்லை, பேட் ஸ்மெல்லும் இருக்கும். அதனால் இதை நீங்கள் இந்த மாதிரி ஒரு பொட்டலத்தை நீங்கள் துணி துவைச்சி ஒரு 2 மணி நேரம் கழித்து உள்ளே போட்டு விட்டுருங்க. அப்புறம் நீங்கள் துணி துவைக்கிறதுக்கு முன்னாடி இதை எடுத்துடுங்க. இதை போட்டுட்டு கதவு மூடி வைக்கும்போது உள்ளே எந்தவித கெட்ட வாடையும் இருக்காது. அது எல்லாத்தையும் இந்த பொட்டலம் அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பீரோவில், ஷெல்ஃபில், துணி மடித்து வைக்கிற இடத்துல, புக் ஷெல்ஃப்லன்னு எங்கனாலும் இந்த பொட்டலத்தை வைக்கலாம். இது நமக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம பீரோவில், குறிப்பாக மர பீரோலலாம் நமக்கு குளிர்காலத்தில் நிறைய ஒரு மாதிரி வாடை வரும். அது எல்லாத்தையும் இந்த உப்பு பொட்டலம் நல்லாவே அப்சர்வ் பண்ணி எடுத்துடும். இதனால நம்ம பீரோ திறக்கும் போதெல்லாம் நல்ல ஒரு வாசனை இருக்கும். இது நீங்கள் பூஜை ரூமில் வைக்கும்போது நமக்கு நல்லாவே ஒரு பாசிட்டிவ் வைப் கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரியெல்லாம் கூட இந்த உப்பை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் பயன்படுத்தலாம். அடுத்தது நம்ம எல்லாருக்குமே அதிகமாக காலையில் தேவைப்படுறது இந்த டிப்புங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி சட்னிலாம் வதக்கி அரைக்கும் போது சட்னி சூடாக இருந்ததுன்னா மிக்சியை நம்ம உடனே அரைக்க பயன்படுத்த மாட்டோம். இதோட சூடு குறையிற வரையும் வெயிட் பண்ணணும். இனிமேல் நீங்கள் அப்படி வெயிட் பண்ணணுங்கிற அவசியமே இல்லைங்க. இதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ சூடாக இருக்கிற இந்த சட்னியில் நான் ஒரு 6-7 போல் ஐஸ் கட்டிகள் போட்டிருக்கேன். இப்போ இந்த ஜாரை மூடி விட்டுறலாம். அடுத்தது கொஞ்சம் தடிமனாக இருக்கிற துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியை இந்த ஜாருக்கு மேலே இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டுருங்க. ஜாரோட அந்த ஸ்டீல் பகுதியில் படுற மாதிரி சுற்றி விட்டுட்டு நல்லா அந்த துணி ஃபுல்லாக நனையிற மாதிரி இந்த தண்ணியை ஊற்றி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா இந்த துணியை நல்லா நனைச்சிட்டு அதை நல்லா ஈரம் பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி mixie ஜார் மேலே சுற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது 2 நிமிஷத்தில் உள்ளே இருக்கிற சூடு வெளியில் இருக்கிற சூடுன்னு அந்த ஜார் உள்ளே இருக்க சட்னியில் இருக்க சூடு மொத்தமும் போய் நமக்கு உள்ளே இருக்க பொருட்கள் நல்லாவே ஆறி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம உடனடியாக சட்னி அரைச்சி செஞ்சிடலாம். கண்டிப்பாக இது காலை நேரத்தில் வேலைக்கு போகிற ஒர்க்கிங் உமனுக்கெல்லாம் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதோடைய பிடிச்சிருந்தனா மறக்காமல் நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். அடுத்த டிப்புக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி mixie ஜாரில் அடிக்கடி சட்னியோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னு ஏதாவது அரைச்சிக்கிட்டே இருப்போம். இதனால இந்த mixie ஜார்க்குள்ளே நமக்கு ஒரு விதமான வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக நம்ம ஸ்வீட்லாம் செய்ய போகிறோன்னா, சர்க்கரையெல்லாம் அரைக்கிறோன்னா அந்த டைமில் அந்த வாசனை அந்த பொருட்கள் மேலே அப்படியே வந்துடும். இதனால நம்மளோட ஸ்வீட் எல்லாமே வீணாக போயிடும். உங்களுக்கு mixie ஜார் உள்ள எந்த வித மசாலா வாசனையோ இஞ்சி பூண்டு வாசனையோ வராமல் இருக்கணும்னா இந்த கொட்டாங்குச்சி மட்டும் போதுங்க. கொட்டாங்குச்சியை நல்லா இந்த மாதிரி நெருப்பில் காட்டிக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 செகண்ட் ஆகுங்க. இதில் லேசாக நெருப்பு பிடிச்சிடும். நெருப்பு பிடிச்சதுக்கப்புறம் அப்படியே அதை இந்த mixie ஜாருக்குள்ளே போட்டு விட்டுறலாம். mixie ஜாருள்ள இந்த மாதிரி போட்டுட்டு இதை ஒரு 2 செகண்ட் கழித்து அணைச்சி விட்டுருங்க. இப்போ இந்த mixie ஜாரோட மூடி வச்சு இந்த mixie ஜாரை மூடிடலாம். இது உள்ளே இருக்கிற அந்த புகை எல்லாமே அந்த mixie ஜார் ஃபுல்லாக பரவும். இது நமக்கு அந்த மசாலா வாசனை எல்லாத்தையும் அப்சார்ப் பண்ணிடும். இதுக்கப்புறம் அந்த mixie ஜாரில் எந்தவித அந்த மசாலா வாசனையும் இருக்காது. அடுத்தது நம்ம வீட்டில் மிக்சியை அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ண மறந்துடுவோம். இது மட்டும் இல்லை, நிறைய வேலை செய்யும்போது நமக்கு இதை அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்புறமா செஞ்சுக்கலான்னு இந்த மிக்சியை நம்ம அழுக்காக்கிட்டே இருப்போம். அப்படிப்பட்ட mixie அழுக்காக இருந்தாலோ நமக்கு பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கும். இந்த மிக்சியை ஒரு 5 நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி எடுக்க நம்ம வீட்டில் தோசை மாவு புளிச்சு போய் வச்சுருப்போம். மாவோட அதாவது கடைசி மாவு இருக்கும், அதை வேஸ்ட் பண்ணாமல் அதை இந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. அந்த மாவை நீங்கள் கொஞ்சமாக mixie ஜாரோட அந்த ஜார் வைக்கிற அந்த கேப்பில் போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி ஒரு நல்லா ட்ரையாக இருக்கிற ஸ்க்ரப்பில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தோசை மாவை ஊற்றிட்டு அது கூட ஒரு துளி அளவு நான் கோல்கேட் பேஸ்ட்டும் வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக எந்த கலர் பேஸ்ட்னாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இது ரெண்டத்தையும் நல்லா கலந்துட்டு இந்த ஸ்க்ரப்பு வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. உங்கள் மிக்சியில் எவ்வளோ ஸ்ட்ராங்கான விடாப்பிடியான கரை இருந்தாலும் இந்த ரெண்டு பொருள் பயன்படுத்தி க்ளீன் பண்ணும்போது ரொம்ப அழகாக க்ளீன் ஆகிடுங்க. நீங்களே பாருங்கள், இந்த mixie நமக்கு ஸ்டார்டிங்கில் எந்த அளவு பார்க்க அசிங்கமாக இருந்துச்சு. இப்போ இதை நிமிஷத்தில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இது போல் நம்ம நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இதுக்கப்புறம் இதில் இன்னும் ஒரு பொருள் பயன்படுத்தி இதை நம்ம துடைக்கணும். ஏன்னா அந்த மாவோட அந்த திப்பி திப்பியாக அது எல்லாமே அந்த மிக்சியில் ஒட்டி இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சுத்தமான காட்டன் துணியில் கொஞ்சமாக வினிகர் ஊற்றிக்கோங்க. துணியில் ஈரம் இருக்கணும், ஆனால் தண்ணி அதாவது அந்த வினிகர் வெளியில் சொட்டக்கூடாது. அந்த மாதிரி எடுத்துட்டு இந்த துணி பயன்படுத்தி mixie ஃபுல்லாக நல்லா தொடச்சி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, உங்கள் mixie 5 நிமிஷத்தில் பல பலன்னு ஆகும். மிக்சியில் நம்ம தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, அப்படின்னா நம்ம mixie கெட்டு போயிடும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணாலே போதும், பல வருஷம் ஆனாலும் உங்கள் mixie புதுசாக மெயின்டைன் ஆகிட்டுருக்கும். அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி mixie ஜாரோட மூடியில் இருக்க கேஸ்கட் லூஸ் ஆகிடும். சில நேரம் நம்ம மிக்சியில் ஏதாவது அரைக்கணும்னு நினைக்கும் போது அந்த கேஸ்கட் பிஞ்சு கூட போயிடும். அந்த மாதிரி டைமில் டக்குன்னு நீங்கள் கடைக்கெல்லாம் ஓட தேவையே இல்லைங்க. உங்கள் வீட்டில் இந்த பொருள் இருந்தால் போதும், ஈஸியாக நம்ம இதை சமாளிக்கலாம். இதுக்கு தேவை இந்த மாதிரி baloon தாங்க. பலூனோட அந்த மேல் பகுதி, அதாவது பலூனோட மேல் பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பலூனோட நடுப்பகுதியை உங்கள் கைகள் நுழைச்சி உள்ளே விட்டிங்கன்னா நல்லா இது விரிஞ்சு கொடுக்கும். இது நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. இதை உங்களுக்கு எந்த அளவு தேவையோ இந்த மாதிரி கைகள்னால விரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மூடி மேலே இதை ஒரு கேஸ்கட்டாக நம்ம பயன்படுத்தலாம். இதை நீங்கள் டெம்பரவரியாக செஞ்சுக்கோங்க. இது ஒரு அவசரத்துக்கு நமக்கு என்னைக்காவது தேவைப்படலாம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.